அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலேருந்து பேசுகிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய ராசி பலன் தான் சொல்ல போகிறேன், கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய நாள் சிறப்பை பார்க்கலாம், அதுக்கப்புறமா ராசி பலனை பார்க்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினொன்றாம் நாள், வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று கரிநாள், ஏகாதசி, கருத்தில் கொள்ளுங்க. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தொன்று வரை சுவாதி, பின்பு விசாகம். திதி இன்று முழுவதும் ஏகாதசி, கருத்தில் கொள்ளுங்க. யோகம் அமிர்த சித்த யோகம், கருத்தில் கொள்ளுங்க. சந்திராஷ்டமம் புரட்டாதி உத்திராதி, அதாவது சந்திராச நட்சத்திரம் புரட்டாதி உத்திராதி. ராசி கும்பம் மீனம், கவனத்தில் கொள்ளுங்க. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு டு பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை நல்ல நேரம் இல்லை, கருத்தில் கொள்ளுங்க. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சு டு ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பது டு ஏழு முப்பது. ராவு காலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு மணி. யமகண்டம் ஆ காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகை காலை ஒம்பது டு பத்து முப்பது. சூலம் வந்து இன்று தெற்கு, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இன்றைய ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயனடைங்க. ராசியை பொறுத்த மட்டும் இது பொருந்தும், நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் மாறுபடும். எது எப்படியா இருந்தாலும் சந்திராஷ்டமம் அது வேலையை காட்டும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ மேசராகிய இப்போ மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு மிகவும் அருமையாக இருக்குது. அனைத்திலும் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இல்லத்திலும் சரி அலுவலகத்திலும் சரி அவங்களுக்கு மதிப்பு மரியாதைக்கு குறை இருக்காது. இல்லத்தில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. மேலதிகாரிகளின் பாராட்டுகள் பெறலாம். நீங்கள் இன்று அதாவது நேற்று முடிக்காத வேலைகளை இன்று மிக விரைவில் முடிப்பீங்க, கருத்தில் கொள்ளுங்க. உங்களை பொறுத்த மட்டும் மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று மிகவும் சுகமான நாளாகவும் வருமானம் இரட்டிப்பு பெறக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இந்த சிறு தொழில் சொந்தமாக நிறுவனம் வச்சுருவங்க, கடை வச்சுருவங்க, ஹோட்டல் வச்சுருவங்க, அவங்களாம் இன்று இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மேச ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அருமையாக இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க.
ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கும் சிறப்பாகுது. நட்பு வட்டாரம் விரிவடையும் நாளாக அவர்கள் அமைஞ்சிருக்குது. அதனால் இன்றைய நாளில் பாலிய சிநேகிதர்களை பார்க்கலாம். பக்கத்து வீட்டுக்காரங்க மிகவும் அன்பாகவும் நட்பாகவும் பழகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல் அலுவலகத்திலேயோ நண்பர்கள் இன்று ரொம்ப மகிழ்ச்சியாகவும் உங்கள்கிட்ட நெருக்கமாகவும் இருப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அது மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இன்று அதிகமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு இன்று இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். ஹோட்டலு நிறுவனம் சொந்தமாக கடை வச்சிருக்கலாம். இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகுனால் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக தான் இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. இன்று அவங்களுக்கு தொட்டதெல்லாம் பய பயம் ஏற்படும். அதன் அடிப்படையிலேயே இந்த வாழ் வந்து அதாவது இந்த நாள் வந்து அவங்களுக்கு வாழ்வளிக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் மிகவும் கவனமாக இந்த நாளை கையாண்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு வெற்றி மிக நாளாக நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நீங்கள் பல முறை அதை கருத்தில் கொண்டு முடிவெடுத்து தான் அந்த வேலையை செய்யணும். இல்லைன்னா ஒரு வேலையை செய்யிட்டு உங்களுக்கு தேவையில்லாத மனபயம் ஏற்பட்டு மன உளைச்சல் ஏற்பட்டு மன அமைதியை ஏற்படுத்தி உங்களுடைய நிம்மதியை கெடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்க. அலுவலகத்தில் சக ஊழியர்களிட விட்டு கொடுத்து செல்லணும். மேல் அதிகாரிகிட்ட பணிவுடன் செல்லணும். கருத்தில் கொள்ளுங்க. இல்லத்தில் பிரச்சனை வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருப்பதால் கணவன் மனைவியிடையே பிரிவு ஏற்படுத்திடும். இன்று விட்டு கொடுத்து அமைதியாக சென்றுட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக நீங்கள் மாற்றிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. கடக ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் சுமாராக இருக்குது. அவங்களுக்கு இன்று யாருடைய உதவியாச்சும் தேவைப்படலாம். அப்படி தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. அதனால கடகராசிக்காரங்க இன்று எந்த வேலை செய்தாலும் நிதானமாக கவனத்தில் கொண்டு வேலை செய்யணும். அலுவலகத்திலையும் பிற ஊழியர்கிட்ட அதாவது கருத்து வேறு கருத்து வேறுபாடு இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கணும். கருத்தில் கொள்ளுங்க. வீட்லேயும் கணவன் மனைவி கிட்ட பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா அம்மா கிட்டேயும் தேவையில்லாமல் பேசாதீங்க. பேசினீங்கன்னா அதுலேயும் தேவையில்லாமல் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொண்டு இந்த கடகராசிக்காரர்கள் இன்றைய நாளை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் ஆண்டவன் நாள் உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமையட்டும். கருத்தில் கொள்ளுங்க. சிம்ம ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் மிகவும் அருமையாக இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. நேற்று நட்பு வட்டாரம் விரிவடையும் நாளாக இருந்துச்சு. இன்று இவங்களுக்கு உயர்வு தரும் நாளாக இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. நண்பர்கள் உங்களை தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதே போல் நீங்கள் ஏதாவது வருமானத்தை எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அந்த வருமானம் இன்று உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த மேல் பதவி, அதாவது உயர் பதவிக்காக காத்திருக்கிறவங்க கண்டிப்பாக இன்று அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. லாபம் இரட்டிப்பு தர நாளாக இருப்பதால் சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும், கருத்தில் கொள்ளுங்க. சொந்தமாக கடை வச்சிருக்கவங்களுக்கும் லாபம் கிடைக்கும், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கன்னியை பொறுத்து மட்டும் இன்று நாள் சுமாராக இருப்பதால் அவங்களுக்கு எந்த எந்த வேலையாக இருந்தாலும் அதில் ஒரு போட்டி நிலவக்கூடிய சூழ்நிலை இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ இல்லத்தரசிங்க சமையல் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு போட்டியாகவே தெரியும். கணவன் பிள்ளைங்களுக்கு அவங்க போக வேண்டிய நேரத்தில் நம்ம கொடுத்து ஆகணும்னு சொல்லி அந்த உணவை அவங்க ஒரு போட்டி போட்டு செய்கிறாப்புல தான் இன்றைய நாளில் செய்யணும், கருத்தில் கொள்ளுங்க. கன்னி ராசியை பொறுத்து மட்டும் இன்று கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா இன்று உங்களுடைய உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும், போட்டி போடுறதுக்கு தயாராக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அலுவலகத்திலையும் நீங்கள் போட்டி போடக்கூடிய சூழ்நிலை வரலாம். போட்டி போட்டால் என்ன, நம்ம கருத்தோடு இருந்து இந்த நாளை கவனமாக செலவழிக்கணும். அப்போதான் இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரம் நாளாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. கணவன் மனைவிடையே போட்டிகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால விட்டு கொடுத்து செல்லணும். நீ உயர்ந்தவங்களா நான் உயர்ந்தவங்களான்னு வேண்டாவாதம் பேசி உங்களுக்குள்ளேயே நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி வீட்டிலேயே நிம்மதியை கெடுத்து நீங்களும் அமைதியின்மையை தடுக்கிறத விட அமைதியாக இருந்தீங்கன்னாவே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். கருத்தில் கொண்டு இந்த கன்னி ராசிக்காரர்கள் இந்த நாளை வெற்றிகரமான நாளை மாற்றுறதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. துலா ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் மிகவும் அருமையாக இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. அவங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி தான். ஏதாச்சும் ஒரு வேலைக்கு எதிர்பார்த்திருந்தாலும் அந்த வேலை இன்டர்வியூ போனால் இன்று ஜெயிச்சிடலாம். எல்லாம் ஏதாச்சும் யார்கிட்டயா பொருள் உதவி கேட்டிருந்தாலும் பண உதவி கேட்டிருந்தாலும் அவங்களுக்கு இன்று அவங்களா தேடி வந்து கொடுப்பாங்க, கருத்தில் கொள்ளுங்க. அலுவலகத்திலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை மிகவும் சிறப்பாக இருக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டும் நீங்கள் பெறுவீங்க. அதே போல் இல்லத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பஞ்சம் இருக்காது, கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விருச்சிக ராசியை பொறுத்து மட்டும் அவங்களுக்கும் இன்று நாள் மிகவும் சிறப்பாக இருக்குது. புகழின் உச்சைக்கு செல்லக்கூடிய நாளாக இன்று இருப்பதால் இவங்கள் இந்த நாளில் ஜெயிச்சு காட்டுவாங்க. அலுவலகத்திலேயோ அனைவருடைய பாராட்டியும் பெறுவாங்க. மதிப்பும் மரியாதையும் கூடும் நாளாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. இல்லத்திலேயோ கணவன் மனைவி ஒற்றுமைக்கு பஞ்சம் இருக்காது. பிள்ளைகளிடமும் ஒற்றுமை நெருக்கமாக இருக்கும், கருத்தில் கொண்டு பயனிருங்க. விருச்சிக ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் மிகவும் அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த நாளை மகிழ்ச்சிகரமான நாளாக நீங்கள் செலவழிக்கலாம், கருத்தில் கொள்ளுங்க. தனுசு ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் சரியில்லாத நாளாக அமைந்திருப்பதால் யாரிடமும் மனம் வருத்தும்படி பேசக்கூடாது. அப்போதான் உங்களுக்கு நிம்மதியின்மை கிடைக்கும். அவங்களால் உங்களுக்கு பிற உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிற நாட்களில் வந்துச்சு. ஆனால் இந்த நாட்களில் நீங்கள் பிறருக்கு உதவி செய்யும் நாளாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு கிட்ட உதவி கேட்டவங்க உங்களை நாடி வந்து கேட்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருப்பதால் இன்று உங்களுக்கு செலவுகள் விரயங்கள் ஏற்படும் நாளாக தான் அமைஞ்சிருக்குது. தேவையில்லாத செலவுகள் உங்களை தேடி வரும், கருத்தில் கொள்ளுங்க. வண்டி வாகனம் பழுதாகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொண்டு கவனமாக இருங்க. அலுவலகத்திலேயோ சக ஊழியர்களிடையே பிரச்சனை வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, அதை அறிந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. இல்லத்திலேயோ கணவன் மனைவிடையே ஒற்றுமைக்கு குறைபாடு இருக்குது. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவங்களுக்கு நாள் சுமாராக இருப்பதால் அவங்கள் கவனமாக இந்த நாளை கையாண்டா இந்த நாள் சிறப்புமிக்க நாளாக அவங்க அமைச்சிக்கலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் அவங்களுக்கும் சுமாராக தான் இருக்குது, கருத்தில் கொள்ளுங்க. அவங்க இந்த நாளை வெற்றிகரமாக அமை அமைப்பதற்கு அவங்க அமைதியாக இருந்தாவே இந்த நாள் அவங்களுக்கு பயனுள்ள நாளாக மாறிடும், கருத்தில் கொள்ளுங்க. தேவையில்லாம இடத்துல போய் வார்த்தையை விட்டு தேவையில்லாம விஷயங்களை பேசி தேவையில்லாத மாட்டிக்கினீங்கன்னா தேவையில்லாத நாளாக இந்த நாள் மட்டும் இல்லை, பின்னாடி வர நாளும் அப்படிதான் அமையும். கருத்தில் கொண்டு நீங்கள் கவனமாக உங்களுடைய வார்த்தைகளை கவனமாக உச்சரிப்பீங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் மறுநாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். மகர ராசியை பொறுத்து மட்டும் இன்று அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த நாளை செலவழிக்க வேண்டிய நாளாக இருப்பதால் மிகவும் கவனம் தேவை. அலுவலகத்திலேயோ உங்களுக்கு பகை ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகிட்டேயோ மதிப்பு மரியாதை உங்களுக்கு ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லத்திலேயோ கணவன் மனைவிடையே பிரிவினை ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதை கருத்தில் கொண்டு மகர ராசிகள் இந்த நாளை நீங்கள் செலவழிக்க, அப்போதான் உங்களுக்கு இந்த நாள் மிகவும் நிம்மதியான நாளாக இருக்கும். நீங்கள் அமைதியாக இருந்தீங்களாவே இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக நீங்கள் மாற்றிடலாம். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் இன்று நாள் சுமாராக தான் இருக்குது. அதுலேயும் சந்திராசன இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுக்கு கோபங்கள் வரும். அந்த கோபத்தை நீங்கள் அடக்கி ஆண்டீங்கன்னா இந்த நாளை வெற்றிகரமான நாளாக மாற்றிக்கலாம். அதே போல் வண்டி வாகனத்தில் இயக்கக்குள்ள கவனம் தேவை. போக்குவரத்து விதிமுறைகளை மிகவும் கவனமாக கையாண்டு செல்லணும், கருத்தில் கொள்ளுங்க. தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிக்கூடிய சூழ்நிலை இருப்பதால் இன்று உங்களுக்கு விழிப்புணர்வு அதிகம் தேவை. அதுவோ இந்த சந்திராஷ்டமம் இருப்பதால் தேவையில்லாமல் மன உளைச்சல், மன அமைதியின்மை, உடல் உபாதைகள், விரயம், மன வருத்தம் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த நாளை மிகவும் கவனமாக கையாளணும். இல்லத்திலும் கணவன் மனைவிடையே பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. கும்பராசியை பொறுத்து மட்டும் இன்று கோபம் அதிகமாக வரும். நீங்க அந்த கோபத்தை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா அலுவலகத்திலையும் சக ஊழியர்கிட்ட இருந்து பிரச்சனை வராமல் காப்பாற்றிக்கலாம். இல்லத்திலையும் மனைவி பிள்ளைகள்கிட்ட இருந்து காப்பாற்றிக்கலாம். மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட இருந்து பிரச்சனை இருந்து காப்பாற்றிக்கலாம். கோபத்தை நீங்கள் இன்று முழுவதும் கட்டுப்படுத்தி ஆக வேண்டும். ஆனால் உங்களை அறியாமல் கோபம் வரும். கோபம் இழந்துட்டா நிதானம் போயிடும். கருத்தில் கொண்டு இந்த நாளை உங்களுக்கு சிறப்பு மிக்க நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அப்போதான் உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. மீன ராசியை பொறுத்து மட்டும் இன்று நாள் அவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கருத்தில் கொள்ளுங்க. அவங்க அலுவலகத்திலும் சரி இல்லத்திலும் சரி மதிப்பும் மரியாதைக்கும் அன்புக்கும் பஞ்சிருக்காது. கருத்தில் கொள்ளுங்க. இன்று நாள் அவங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய நாளாகவும் மன நிம்மதி தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே போல இந்த சிறு தொழில் செய்கிறவங்களுக்கும் கடை சொந்தமாக ஹோட்டல் வச்சிருக்கவங்களுக்கும் நிறுவனம் வச்சிருக்கவங்களுக்கும் இரட்டிப்பு லாபம் வரக்கூடிய நாளாக தான் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிக்குது. கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஆனால் அவங்களுக்கு இன்று சந்திராசம் இருப்பதால் நீங்கள் மிகவும் வண்டி வாகனத்தில் செல்லக்குள்ள மிகவும் கவனம் தேவை. போக்குவரத்து விதிமீறல்களை நீங்கள் கவனமாக கையாண்டு செல்லணும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல வண்டியை எடுக்கக்குள்ள வண்டியில காற்று இருக்குதா, பிரேக் பிடிக்குதா, வண்டியில் பெட்ரோல் இருக்குதா, இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தான் வண்டி எடுக்கணும். ஏன்னா நடு ரோட்டில் போயின்னு இருக்குள்ள ஓரமாக போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ எல்லாருமே நடு ரோட்டில் தான் வண்டி ஓட்டி போகிறாங்க. நடு ரோட்டில் வண்டி ஓட்டுறதுக்குள்ள பெட்ரோல் எல்லாம் வண்டி ஆஃப் ஆகிடுச்சுன்னா பின்னாடி வர வாகனத்தினால, ஏன்னா மெயின் ரோட்டில் போகக்குள்ள அதிவேகமாக தான் வருவாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு உங்கள் வண்டி பழுதாகிறதும் பெட்ரோல் இல்லாமல் நடு ரோட்டில் சடனாக நிற்கிறதும் உங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்த நேரலாம். ஏன்னா இதோடைய வேலை சந்திராஷ்டம வேலை அப்படி தான் செய்யும். அதனால இந்த கும்பராசிக்காரங்களோ மீன ராசிக்காரங்களோ மிகவும் கவனமாக இருக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக கடைபிடிச்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் உடல் உபாதைகளுக்கு ஆளாக நேரிடும். உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு தேவை. கருத்தில் கொண்டு இந்த நாளை பயன்படுங்க. இப்போ நான் பன்னெண்டு ராசிகளுக்கும் சொல்லிருக்கேன். ராசிகள் அடிப்படையில் இது பொருந்தும், நட்சத்திர அடிப்படையில் மாறுபடலாம். எது எப்படியா இருந்தாலும் இந்த சந்திராசன நட்சத்திரம் அது வேலையை செய்யும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல உங்களுடைய குலதெய்வமோ உங்களுடைய இஷ்ட தெய்வமோ டெய்லியும் நீங்க ஒரு பதினஞ்சு நிமிடம் வணங்குனீங்கன்னா உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் வெற்றியும் தன்னால தேடி வரும். கருத்தில் கொண்டு நீங்கள் ஒரு ஒரு நாளையும் மிகவும் நிம்மதியாக வாழ்க்கையை கழிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடன் வாங்காத இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நான் என்னுடைய முன்னோர்கள் சொன்ன கருத்துக்களும் அடிப்படையிலும் உங்களுக்கு தெரிவிப்பேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.